ஆமாம், கத்திட்டே கிடக்க சொல்ல என்ன? வர சொன்னீங்க, வந்து கூப்பிட்டா என்னன்னு கூட கேட்க மாட்டீங்களோ? இதுக்கு தான் அங்கே வர்றதுக்கே எனக்கு பிடிக்க மாட்டேன்ருச்சு. வந்து நானும் எவ்வளோ நேரம் தான் கத்திட்டே இருக்கேன். என்னடி சோனி, இவளை நான் என்ன பண்ணேன்? இவ கூட நான் நல்லா தானே பேசுவேன் பண்ணுவேன். இவ இப்படி கோச்சிட்டு போறா, கூப்பிடுறதுக்கு கூட என்னன்னு கேட்க மாட்டேங்கிறா. உன் கூட பேச மாட்டாளோ? ஆமா, எப்ப இவ இங்கேருந்து போனா? சரி சரி, பேசலனா போட்டு நீ ஏண்டி கோவப்படுற? இல்லைம்மா, என் கூட பேசாட்டி கூட பிரச்சனை இல்லை. என் கூட பேசலனாலும் ஒன்றும் இது இல்லை, நான் கண்டுக்க போகிறதும் இல்லை. ஆனால் இவளுக்கு இருக்க திமிரு, நீ இவ்வளோ தூரம் கூப்பிடுற, என்னன்னு கேட்டா என்னவா? நீ என்ன பண்ண அவளை? என் கூடயாவது சண்டை, என் வீட்டுக்கார் கூடயாவது சண்டை, நாங்களாவது சண்டை போட்டுட்டு இருக்கோம், சரி ஓகேன்னு சொல்லலாம். ஆனால் அவ ஏன் இப்படி பண்ணுறா சொல்லுமா? அவளுக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? அருணுக்கு அவளுக்கு தான் சண்டை, என்ன தேவையில்லாம திட்டினா சரி முடிஞ்சுது. நீங்கள் என்ன பண்ணீங்க? என்னோட அம்மாங்கிறதுனால தானே அவ உன் கூட பேச மாட்டேங்கிறா. எவ்வளோ திமிர் இருக்கணும் அவளுக்கு. மூஞ்சியை பாரு, கூப்பிட கூப்பிட எப்படி நிற்கிது பாரு, நல்லா மூஞ்சியை வச்சுட்டு. ஏன் வந்துச்சுன்னு தெரியல. சோனி பேசாம இருடி, அவ காதுல எது விழுந்துச்சுன்னா இது வேற வம்பு, தேவையா நமக்கு? எங்க உன் மாமியார் இருந்த வரைநகை காணும். அவங்க வர்றதுக்குள்ளதான் அவ போயிட்டாளே அங்க கிச்சன் பக்கம். ரெண்டு பேரும் அங்க இருப்பாங்க. நீங்க வந்தது அம்மாக்கு தெரியாம இருக்கும். மா நீ உட்காரு, நான் போய் குழம்ப வச்சுட்டு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். யாருக்குடி சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வர? எனக்கா? ஆ ஆமாம்மா, உனக்கு தான். அப்புறம் யாருக்கு? சாப்பிடாம எங்கிறது போவ? சமைச்சு கொண்டு வந்துட்டு. ஐயோ, உங்க வீட்லையா? வேண்டாம்மா தாயே, எனக்கு உங்கள் வீட்டில் சாப்பாடே வேண்டாம். என்ன ஆளை விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு, அதனாலலாம் ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன். ஆ இவ்வளோ தூரம் வந்துட்டு சாப்பிடாம போவ? இருமா. இருக்கிறேன்டி, எனக்கு என்ன சாப்பாடெல்லாம் வேண்டாம். வீட்டில் மீன் குழம்பு வச்சுட்டு தான் வச்சுட்டு உனக்கு கொஞ்சத்தை எடுத்துகிட்டு வந்தேன். உங்கள் வீட்டில் உள்ளவங்க நீங்கள் எல்லாரும் போட்டு சாப்பிடுங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, எனக்கெல்லாம் போட்டு வராத. சரியா? அருண் எங்க? அருண் இப்போ தான் ஆஃபீஸ் போனார். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அருண் இருக்கப்போ இவன் வந்திருந்தான்னு வையேன், அருண் ஒரு வழி பண்ணியிருப்பாரு. சரியான கோவம் இல்லை இவன் மேலே அவருக்கு. ஏம்மா கேட்குற? இன்ன வரைக்கும் அருணுக்கு அவி அப்பாவுக்கு சரியான சண்டை வேற வந்துட்டு. அந்த சண்டையை யாரால நினச்ச? எல்லாம் இவளால தான் அந்த சண்டை, வேற யாராலையும் கிடையாது. அந்த சண்டை முதற்கொண்டு இவ தான் காரணம் அதுக்கு. இவளால வந்த சண்டை தான் அதுவும். என்னடி சொல்ற சோனி, இவளால வந்த சண்டையா? இவ என்ன பண்ணா? இவ சரியான ஆளா தான் இருப்பா போல. இல்ல அடையமா கேக்குற, சரியான ஆளாவா? என்ன சொல்றதுன்னு தெரில. இவளுக்கு இப்போ 5 பவுன் வளையலாம், 7 பவுன் வளையலாம், எவ்வளோ எடுக்கிறாங்களோ ஆனால் தெரில. இவ வளகாப்புக்கு ஏதோ 10 நாள் இருக்கான்.
உடனே அருண்கிட்ட கேட்க அவங்க அப்பா, காசு பத்தலடா, கொஞ்சம் 50,000 நீ 50,000 பெரிய 50,000 கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஏ அருணும் சரி ஓகே தரேன்ப்பா, ஆனால் நான் வர முடியாது அப்படின்னு ஒரே ஒரு கண்டிஷன் போட்டார் அவங்க அப்பா கிட்ட. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் கேளுங்க தரேன், இல்லை எல்லா ஜாமான் வாங்க நானே வேணால் வாங்கி தரேன், ஆனால் நான் அவங்க வீட்டுக்கு வர முடியாது, வளகாப்புக்கு வர முடியாது, இதை மட்டும் நீங்கள் தடுக்கக்கூடாது, ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது, வரமாட்டேன்னா வரமாட்டேன் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிட்டாரு. அவங்க அப்பா அதுக்கு எப்பா கொஞ்ச நேரத்தில் வீட்டில் சரியான சண்டை ஆயிடு போச்சுமா. எப்படி வர முடியாமல் இருக்கலாம், ஏன் வரக்கூடாது, எதுக்குடா நீ வரமாட்ட, உன் காசு தேவையில்ல ஒன்றும் அப்படி, எவன் காசு எனக்கு தேவையில்ல, எனக்கு என் பொண்ணுக்கு எப்படி செய்யணுமோ நான் அப்படி செஞ்சுக்கிறேன், நீங்களாம் ஒன்றும் எனக்கு தரணும்னு அவசியமே இல்லைடா அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டுட்டு சீன் போட்டாருமா. ஏன் கேட்குற சோனி, அவங்க அப்பாவாச்சு பிள்ளையாச்சுடி, நீ யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனை வம்பும் பண்ணாத சோனி, நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இரு, லாஸ்ட்டில் உன்கிட்ட எல்லாரும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க சரியா? ஃபஸ்ட்டு குண்டான தூக்கி கொண்டே வை, சூடா இல்லையா உனக்கு? இல்லைம்மா கொஞ்சம் ஆறி தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் கண்டுக்காமையா இருப்பா? சரி என்னையும் இழுத்து இழுத்து பேசுகிறாங்க. அருண் சொல்லிட்டான், ஏன் நானும் வரமாட்டேன் பொண்டாட்டி வரமாட்டேன் அப்படின்ட்டு. உடனே அவங்க அப்பாவுக்கு கோவம் வந்துட்டு, அது எப்படி நீயும் வரமாட்டா அதுவும் வராது, எப்படி நீ சொல்லலாம்னு சண்டைக்கு வந்துட்டாரு. அப்பா இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்குள்ள பெரும் பாடு. அந்த பிரச்சனையில தான் பிள்ளைய மறந்து இங்கே உட்கார வச்சுட்டு போயிட்டேன். அதுக்குன்னு இவங்க அப்பா தாங்க நின்னாகமா மறந்துட்டு போயிட்டாங்க பார்த்தியா என் பிள்ளையா? மா இதை விட இன்னொன்று, ஷீலா இருக்கா பாரு, குழந்தைனார் வயசு அக்கா தான் இல்லைன்னு சொல்லலை நான், ஆனால் கொஞ்சம் கூட அவளுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு தோணலம்மா. அப்புறம் எங்க மரியாதை கொடுக்க? ஷீலா இருக்கா பாரு, இடையில மாமா அவங்க வந்தா என்ன வரலன்னா என்ன, நாங்கள் இருக்கோம்ல, ஏன் நாங்கள் பண்ண மாட்டோமா என்ன அஞ்சுக்கு, அதெல்லாம் நாங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறோம், பெரிய அண்ணி பெரிய அண்ணா இருக்கோம்ல, அப்புறம் நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னு வந்துட்டாம்மா. அவள் எப்படா கேப்பு கிடக்கு கிடா வெட்டலான்னு பார்ப்பா. அவள் சரியான ஆள். இவங்க எப்படியா ஒதுக்கி விட்டு நம்ம உள்ளே நுழைஞ்சிடணும் அப்படின்னு பார்க்குற ஒரே ஆள். நுழைஞ்சு அப்படி பேசிகிட்டு இருந்துச்சு. எப்படியோ போங்க, நீங்கள் யாரோ போனாலும் சரி போகாட்டியும் சரி எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அருண் கிளம்பிட்டான். ஆமாம்மா, இந்த அஞ்சை பற்றி தான் உனக்கு தெரியுமே, சரியா ராட்சசி அவ. அவளுக்கு வளகாப்பு போடலாம் போகணுமா என்ன, ஒன்றும் அவசியமே இல்லை. வா குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் சாப்பாடு போட்டு வரேன், நீ சாப்பிடலன்னா போ, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது. ஐயோ இவ பாட்டுக்கு இவ்வளோ வாய் அடிக்கிற அந்த சோனி இடையில எல்லார்ட்டையும் மாட்டிட்டு முழிக்க போறான்னு நினைக்கிறேன். சும்மானு வாயை வச்சுட்டும் இருக்க மாட்டா போல அந்த சோனி. அழுகாதடா, அம்மாச்சி பக்கத்தில் தானே இருக்கேன், அப்புறம் ஏன் திரும்ப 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 அழுதுட்டு இருக்க நீ? செல்வி எப்போ வந்த? எப்போ வந்த? சொல்லவே இல்லை, கூப்பிடவும் இல்லை. நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க. அம்மா நான் வந்து 10 நிமிஷம் இருக்கும்மா, இப்போதான் வந்தேன். அட அப்படியா? ஏன் பிள்ளை அழுகுறான்? வந்து பார்க்குறேன் அவன் பாட்டுக்கு தனியாக உட்காந்து கத்திட்டு கிடக்கான், யாரையுமே காணும். எல்லாரும் அவனை இங்கே உட்கார வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்க போல. பார்க்குற தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கு. சோனியை பிடிச்சி ரெண்டு திட்டினேன். அம்மா அத்தை நின்னாங்கம்மா, அதாம்மா நான் உள்ளே போயிட்டேன்னா. நீங்கள் ஒரு கவனத்தில் இருப்பீங்க, அவள் தானே மெயினாக பார்த்துக்கிறனும். அதான்.
பேரனை பக்கம் ஒடியாந்துட்டியாக்கும், திடீர்னு வந்திருக்க, சொல்லவே இல்லை வரேன் போறேன்னு. என்னத்த சொல்ல, பிள்ளைகளுக்கு மீன் குழம்பு வச்சு கொண்டு வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதான் சரி கொண்டு வந்து கொடுத்துட்டு போகலாமே அப்படின்னு வந்தேன். அம்மா சத்யா வீட்டுக்கு கொண்டு போனதும் போயிட்ட. இங்கே சோனி பட்ட பாடி எனக்கு தானே தெரியும். அவ அவ வீட்டுக்கு மட்டும் போயிருக்கு, என்ன பார்க்க வரல, என்ன ஒரு வார்த்தை கூப்பிடல, எப்படி என்ன கூப்பிடாம இருக்கலாம், என்ன எப்படி பேசாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவ இங்கே ஒரே பஞ்சாயத்து தான், ஒரே அழுகை தான். அவளை சமாதானப்படுத்துறதுக்குள்ள நான் பட்ட பாடு ஏன் கேட்குற செல்வி, பெரிய தொலையா போச்சுன்னா போ. அப்படிங்களா? இவ ஏன் அப்படி இருக்கான்னு தெரியலங்கம்மா. எடி இந்த அத்தைகிட்ட பேசினே இல்லையா? அந்த அத்தை வாங்கன்னு கூப்பிட்டியா? பாத்தியா இல்லையா? அது இருக்கட்டும், அப்பா வர சொன்னாரே ஏன்? எங்க அப்பா? எனக்கு வேலை இருக்கு, நான் ஹாஸ்பிட்டல் போகலான்னு கிளம்புனேன். அப்பா வர சொல்லவும் தான் நேராக இங்கே வந்தேன். கூப்பிடு அப்பாவை, சும்மா என்னத்தையாவது பேசிகிட்டு இருப்ப. மூஞ்சி ஏன் அப்படி வச்சிட்டு இருக்க? பேசி நீ அத்தைகிட்டன்னு தான் கேட்டேன். உங்கள் அப்பா கூப்பிட என்ன தெரியாதா? போய் கூப்பிட்டு பேசி என்ன ஏதுன்னு கேளு. உங்கள் அப்பா தானே வர சொன்னாரு, நானா வர சொன்னேன்? என்கிட்ட வல்லு வல்லுன்னு விளற.
அத்தை இந்தாங்க மீன் எடுத்துக்கோங்க, அம்மா கொண்டுட்டு வந்தாங்க சமைச்சு. அதான் சரி சாப்பிடணும்னு போல தோணுச்சா, அதாங்க அத்தை எடுத்துட்டு வந்து திங்கலான்னு வந்தேன். அத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, சோறு போட்டு சாப்பிடணும்னு நினச்சேன். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து மீன் குழம்பு சாப்பிட்டுக்கிறலாம், நாம மட்டும் என்னத்தை தனியாக சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் அதை எடுத்துகிட்டு வரலங்க அத்தை. மீன் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன், எடுத்துக்கோங்க அத்தை, இந்தாங்க.
சோனி, ஆமாம்மா, செல்வி கூட இப்போ தான் சொன்னுச்சு. நேற்று தான் நீ செல்வி ஃபோனை எடுக்க கூட மாட்டேன்ட்டியே சண்டை போட்டுக்கிட்டு. அதான் உடனே இன்னைக்கே செஞ்சு கொண்டுட்டு வந்திருக்கும் போல, பாவம் பா. சரி, ஏன் சோனி இப்படி பண்ண? நாம வீட்டில் செய்யாமையா இருக்கோம் சொல்லு? செஞ்சுட்டு தான் இருக்கோம் அடிக்கடி. செல்வியை பாடா படுத்திட்ட, ஃபோன் எடுக்காமல் இருக்கும், பிள்ளை கோவமாக இருக்காளேன்ட்டு அது பாட்டுக்கு அங்கேருந்து செஞ்சு கொண்டுட்டு வந்திருக்கு பாரேன். அஞ்சு மீன் சாப்பிட்றியாடி? சோனி கொண்ட அந்த மீனை அஞ்சுட்ட கொடுப்போம். எனக்கு ஒன்றும் வேண்டாம். யார் கேட்டது இப்போ மீன்? ஏண்டி மீன் வறுத்தது உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, சாப்பிடு. வேண்டான்னா விடு, சும்மா. அப்பாவை கூப்பிடு. ஏன் கூப்பிட்டாரப்பா? உனக்கு வளையல் வாங்கணுமா வளகாப்புக்கு, அதனால தான் கூப்பிட்டு விட்டாரு. கடைக்கு உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு பிடிச்ச டிசைனாக வாங்கணுமா, அதனால தான் கூப்பிட்டு விட்டாரு. வருவார் இரு. ஐயம்மா இவ்வளோ கோவப்படுத, மீனை பார்த்துட்டு இருக்க கூடாதுடி, அவ சாப்பிட்றத வாங்கி சாப்பிடு. தரவா? வேண்டான்னு சொன்னா உனக்கு புரியாதா? சும்மா ஏன் தான் இப்படி பாடா படுத்துறேன்னு தெரியல. உனக்கு ஏன் இவ்வளோ திமிரு? இவ்வளோ திமிரெல்லாம் இருக்கவே கூடாது பார்த்துக்க.
அத்தை கோச்சுக்கிறாதீங்க, வந்த உடனே அம்மா அஞ்சு நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு வார்த்தை அவ அம்மா கூட பேசவே கிடையாது. ஏங்க அத்தை, நமக்குள்ள சண்டை ஓகே, என் கூட சண்டை போட்டா நான் கூட அவகிட்ட சண்டையே போட கிடையாது, அவ தான் சண்டை போட்டா சரி. அம்மா என்ன பண்ணாங்க? அம்மா கூட பேசலாம்ல, அவங்க ஏதாவது இவ்வளோ பேசினாங்களா வச்சாங்களா? அவங்க எதுவுமே பேச கிடையாது. அவங்க கூட இவ ஏன் பேசாம இருக்கான்னு தெரியல.
எனக்கு அதான் தான் கோவம். சாப்பிடாட்டி போட்டு யார் வேணான்னா?
ஆமாம் சோனி, வீடு. இவ சாப்பிட்டா சாப்பிட்றா, சாப்பிடலன்னா போகிறா. இதுக்காகலாம் நம்ம கவலைப்பட்டுட்டு ஒன்று கிடக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப திமிர் பிடிச்ச ஆடுறாவெல்லாம் எப்படியோ போட்டோம்.
அப்படிலாம் நினைக்கல நானு. சரி வந்துட்டாலே வாங்கன்னு கூப்பிடலான்னு தான் நான் நினச்சேன். அதான் அருணே இவளுக்கெல்லாம் போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
சரி சரி சரி, விடு விடு சோனி, அந்த பேச்சை விடு, விட்டுரு விட்டுரு. ஆ ஏம்மா செல்வி, தம்பி நல்லா இருக்காப்லையா? வசந்தி வீட்டில் வசந்தி பிள்ளைய எப்படி இருக்குது? உன் மாமா எப்படி இருக்கான்? இரு இரு இரு, இங்கிட்டு திரும்பு. என்னடி ஏன் திரும்புன்ற? அவ ஏதோ உன் மருமக சொல்ல வாரா, நீ அந்த பேச்சை நிறுத்து, அந்த பேச்சை பேசாத வேண்டான்னு சொல்ற. அவ அப்படி என்ன சொல்ல வந்தா நீ ஏன் வேண்டான்ன? எனக்கு இது முதல்ல தெரிஞ்சாகணும். சொல்லு, அவ என்ன சொல்ல வந்தா நீ ஏன் வேண்டான்னு சொன்ன? அவ ஒன்றும் சொல்ல வரல. நான் செல்வி கூட பேசணும்னா அவன் அதை பேசாதமா விடுமான்னு செல்வி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். உடனே அதை என்ன ஏது எவடோன்னு கேட்ப. இல்லை, அவ ஏதோ சொல்ல வந்தா நீ மறைக்கிற, என்னன்னு தெரியல. ஏய் சோனி, என்ன சொல்ல வந்தா? ஏதோ உன் புருஷன் என்ன சொன்னா?
அம்மா தாயே, உன் கூட பேசுகிற அளவுக்கெல்லாம் எனக்கு இது எனர்ஜி கிடையாது, சரியா?
பார்த்துக்கோ, அவங்க அம்மாவும் தான் இருக்காங்க. மீன் வறுவல் செஞ்சு மீன் குழம்பு செஞ்சு கொண்டுட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நானும் கன்சீவ் ஆகி 7 மாதம் ஆயிட்டு. இது நாள் வரைக்கும் சரி ஓகே, 3-4 மாதம் இங்கே ஓடிடுச்சுன்னு வையி. 3 மாதம் அங்கே 4 மாதம் இருந்தேன்ல, ஒரு நாளாவது நீ கொண்டுட்டு வந்து ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்கியா? இல்லை என்னோட வீட்டுக்கு தான் நீ வந்திருக்கியா? சொல்லு. என்னது, நான் வரலையா? ஆமாம், நீ தான் வரல. என்னைக்காவது நீ வந்திருக்கியா? நீ தான் அடிக்கடி இங்கே வந்துட்டு தானடி போற, அப்புறம் என்ன நான் வர? உனக்கு இங்கே எதுவும் நான் செஞ்சு தராமையா இருக்கேன்? என்னைக்கு நீ செஞ்ச முதல்ல சொல்லு. ஏதோ புதுசு டைமில் சரவணனுக்கு சேர்த்து சேர்த்து செஞ்ச, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீ என்னைக்கு செஞ்ச? சொல்லுவடி சொல்லுவ, இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. உன்கிட்ட பேசினாலே சண்டை தான் வருது, தேவையில்லாத சண்டை தான் வருது. பேச்சை நிறுத்து முதல்ல. சரி பேசாத. ஆனால் உனக்கு முக்கியம் இல்லை நானா உனக்கு பொண்ணுன்னு கேட்டேன். உனக்கு அவ தான் முக்கியம், அந்த பையன்தான் முக்கியம். இருந்துக்கோ. ஏதோ அவன் சொல்லியிருக்கான் அருணு. ஆனால் ரெண்டு பேரும் என்கிட்ட சொல்கிறதுக்கு மறைக்கிறீங்க. என்ன சொல்லியிருப்பான்? ஏதாவது என்னை திட்டியிருப்பான், என்னை பேசியிருப்பான், நல்லா தெரியும் எனக்கு. இதை பற்றி தான் ஏதாவது சொல்லியிருப்பான்னு. நீ ஏன் அப்படி நினச்சிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுமா. நீ ஏன் நினச்சிட்டு நீ ஏன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? என்ன வேணாலும் நினச்சிட்டு போ. உன்கிட்டலாம் பேசிகிட்டு இருந்தா எனக்கு கோவம் கோவமாக வருது. பா பா, மூஞ்சிய பாரு. இதெல்லாம் வந்து நல்லா பிள்ளைன்னு பிறந்திருக்கு எனக்கெல்லாம். அடச்சி பாத்தியா செல்வி, நான் என்ன சொன்னேன்னு பாத்தியா? எப்படி பேசுறான்னு பாரு செல்வி நீயே.